கமுதியில் ஆறு கிராமங்களைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்டோர் மாற்றுக் கட்சியிலிருந்து விலகி மாவட்ட கழக செயலாளர் காதர் பாஷா முத்துராமலிங்கம் எம்எல்ஏ முன்னிலையில் திமுகவில் இணைந்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் மண்டல மாணிக்கம், தரைக்குடி, பாப்பனம், செய்யமங்கலம், அச்சங்குளம், கீழ ராமநதி ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்டோர் மாற்றுக் கட்சியிலிருந்து விலகி தங்களை திமுகவில் இணைக்கும் விழா கமுதியில் வடக்கு ஒன்றிய செயலாளர் வாசுதேவன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட கழக செயலாளர் காதர் பாஷா முத்துராமலிங்கம் எம்எல்ஏ முன்னிலையில் மாற்றுக் கட்சியினர் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் திமுகவில் இணைந்தனர். அனைவருக்கும் இருவண்ணம் கொண்ட சால்வை, வேஷ்டி, பெண்களுக்கு இருவண்ணம் கொண்ட சேலை அணிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாநில விவசாய அணி துணை செயலாளர் முத்துராமலிங்கம், ஒன்றிய செயலாளர்கள் மனோகரன், மாயன், கதிரவன், சண்முகம் மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய கிளைக்கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
சுப்பிரமணி பழச்சாமி பூராடல் வெளியே வாங்க. கீழாவுடைய கண்ணு ராஜா வாங்க. நந்தகோபால் பெரியசாமி வா, கொஞ்சம் தரப்படி கொஞ்சம் வாங்க.
ஏன் அந்த எம்டி சேர்ல ரெண்டு பேரும் உட்கார சொல்லுங்க.